ஹரி ஓம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய.
உன் பேர் என்னம்மா?
தீபலட்சுமி என் பேர்.
நல்லா சொல்லு சத்தமாக.
தீபலட்சுமி.
உன் பேர் என்னப்பா?
ஜெய்ஷான்.
உன் பேர்?
ரமணகிரீசன்.
ரமண கிரீசன்.
கிரீசன்.
உன் வயசு என்ன?
பதினாலு.
உங்கள் வயசு?
எனக்கு பதினாறு.
எனக்கு பதினஞ்சு.
உங்கள் வயசு? பதினஞ்சு. எத்தனை வருஷமாக ஆசிரமத்துக்கு வந்து போகிறீங்க? ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள்.
நான் வந்து நான் இப்போ நான் பிறந்ததுலேருந்து இங்கே வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஃபோர்த்து படிக்கிறதுலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கேன். இப்போ இப்போ நான் டுவெல்த் முடிச்சிட்டேன். இது வரைக்கும் வந்துட்டு இருக்கேன்.
நானுமே பிறந்ததுலேருந்து தான் வந்திருக்கேன். இப்போ தான் தேடி வந்துக்கிட்டு இருக்கேன். நானும் பிறந்ததுலேருந்தே வந்துருக்கேன்.
உனக்கு அந்த பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
உங்கள் பேரா?
ஐயா பேர் வச்சுருக்காங்கல்ல,
எங்கள் அப்பா வெளியூரில் எங்கேயோ இருக்கும்போது இது எங்கள் அம்மாவுக்கு அப்போதே குழந்த பிறந்துச்சாம். நான் பிறந்தேனா அது எங்கள் அண்ணன் சிசரின், சிசரினுக்கு அப்புறம் மறுபடியும் சிசரின்ற சிசரின் இருக்கும். ஆனால் நான் சிவப்பிரசவமா, அதனால தான் எனக்கு அந்த பேர் வச்சாங்களாம்.
சாமிக்கிட்ட வேண்டுனதுனால.
சாமிக்கிட்ட எங்கள் அப்பா வேண்டுனதுனால அந்த பேர் வச்சாங்க.
அதனால் ரமண
கிரீசன்.
ரீசன்
கிரீசன். நல்லா. உங்கள் அப்பா எந்த வயசுலேருந்து உங்கள் அப்பா எந்த வயசுலேருந்து வராரு?
எங்கள் அப்பா கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே வர்றாரு.
கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே வராரு. அப்போ நீங்கள் ரெண்டாம் தலைமுறையாக இங்கே வந்துகிட்ருக்கீங்க.
வந்துட்டு இருக்கோம்.
சரி, உன்னுடைய கோரிக்கை என்ன? இன்றைக்கி வந்தது நோக்கம்.
நான் வந்து டுவெல்த்து முடிச்சிட்டேன். நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி கோச்சிங் போயிட்டுருக்கேன். சாமிகிட்ட வேண்டுனா நல்லா எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு அப்பா சொன்னாங்க. நான் சாமிகிட்ட வந்து வே வேண்டிட்டு போனேன்.